Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.
வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா கீழ் விசாரத்தில் முந்திரித்தோப்பில் அமைந்துள்ள
என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பனுக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதிய வெவ்வேறே வந்தறிவாம் என்றனே தேற்ற தெளவே என் சிந்தனையுள் மெய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைத்தேடி காணாமே.
ஸ்ரீ சிவபெருமானுக்கு இன்று சனி பிரதோஷத்தை முன்னிட்டு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து பின்பு அலங்காரம் சிறப்பாக நடந்து முடிந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. சிவன் திரு ராஜசேகர் அவர்கள் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை சிறப்புடன் செய்து பக்தர்களுக்கு திருநீர் வழங்கி மற்றும் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பித்தார்.
கள்ள புறக்குரம்பை கட்டுங்கட்ட வல்லோனே நன்னிலட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள்.
பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.
இல்லகனிருப்பது இருளும் கொடுப்பது சொல்ல.
கற்பூரம்.
சரிம்மா, எடுத்து.